என்ன சார்? இங்க பாரு, இப்படி போகணும். சார், கொஞ்சம் கிராஸாக சார். இந்த ஃபுல் பஸ்ஸு கவர் ஆகும். இந்த முன்னாடி வந்துட்டீங்கன்னா இங்கிட்டு வரணும். முன்னாடி கரெக்டாக இருக்கு.
கேமரா விட்டு பின்னாடி பண்ணி.
ஓகே ஓகே
ஓகே ஓகே ஓகே.
செக் பண்ணுங்க சார், கரெக்டாக இருக்கு. Okay sir.
Okay sir, ஒரே நிமிஷம் சார்.
அப்படியே தள்ளுனேன், வராங்க, நான் தள்ளினேன். சார் வராங்க, நான் தள்ளினேன்.
போங்க போங்க போங்க.
இந்த ஒரே நிமிஷம்.
இந்த எஸ்ஓஎஸ் கொடுத்துருக்காங்க. பாதுகாப்பு லேடிஸ் மற்ற பிரச்சனை இருந்துச்சுன்னா உடனே போலீஸ் ஸ்டேஷன் இன்ஃபர்மேஷன் போகும். இது வந்து அடுத்த ஸ்டேஜ் வர்றப்ப சொல்ல.
பேட்டி வருவாங்கடா போடா.
நாகப்பட்டினத்தில் நடைபெற்ற அரசு விழாவிலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் புதுக்கோட்டை மாவட்டத்திற்காக, நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய நலனுக்காக 12 புதிய பேருந்துகளை நம்முடைய மாவட்டத்துக்கு வழங்கி அன்றைக்கு அந்த 12 புதிய பேருந்துகளையும் துவக்கி வைத்தார்கள். அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் மேலும் 12 புதிய பேருந்துகள், 10 நகர பேருந்துகளும் 2 ஊரக அதாவது பவுசர் பேருந்துகளும் இன்றைக்கு புதிதாக துவக்கி வைக்கப்பட இருக்கின்றன. எனவே நமக்கு இந்த 15 நாட்களுக்குள்ளே புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு 24 புதிய பேருந்துகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். மக்களுடைய போக்குவரத்து வசதியிலே புதிய நவீன யுக்திகளை எல்லாம் இன்றைக்கு கடைபிடித்து அந்த கதவுகள் திறக்கப்படுவதை அறிவித்து, மூடப்படுவதை அறிவித்து, எந்தெந்த வழித்தடங்களில் சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை அங்கேயே ஒரு ஃப்ளெக்ஸ் போர்டு அறிவிப்பு பலகை மூலமாக தெரிவித்து, மகளிர் பாதுகாப்புக்காக அங்கேயே ஒரு பட்டன் அமைக்க வைக்கப்பட்டு அங்கே அவர்கள் தங்களுக்கு பாதுகாப்புக்காக அதை பக்கத்தில் அமர்த்தினார்கள் என்று சொன்னால் அது உடனடியாக பக்கத்து அருகில் உள்ள காவல் நிலையத்துக்கு அந்த தகவல் சென்று சேர்ந்துவிடும். அந்த அளவுக்கு நவீன யுக்திகளையும் கடைபிடித்து இன்றைக்கு அரசு பேருந்துகள் மிகச்சிறந்த பேருந்துகள் என்று சொல்லத்தக்க அளவுக்கு இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் போக்குவரத்து துறையை நவீனப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாட்டை காப்பாற்றணும்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டில் கஞ்சா அதிகரிச்சிருச்சு, பெண்கள் வீடு திரும்ப முடியலன்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அண்ணாமலை சொல்லுகிற வழக்கமான குற்றச்சாட்டுகள் இவை. கஞ்சா தமிழ்நாட்டிலே பயிரிடப்படுவதில்லை, வட மாநிலங்களிலோ அல்லது வெளிநாடுகளிலோ பயிரிடப்படுகின்றன. அதை தடுக்க வேண்டியது ஒன்றிய அரசாங்கம். தமிழ்நாட்டுக்குள்ளே வருவதை தடுக்க ஒன்றிய அரசாங்கம் தவறிவிட்டு அதை தமிழக அரசின் மீது இன்றைக்கு பழி போடுவது என்பது ஏற்றுக்கொள்ளத்தகாததல்ல, தக்கதல்ல. எனவே அவருடைய பழி போடுதல் என்பது அரசியல் பழியுணர்ச்சியோடு பகை உணர்ச்சியோடு சொல்லப்படுகிற குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டில் எங்கேயும் கஞ்சா பயிரிடப்படுவதில்லை.
லிக்கர் ஸ்கேம் நடந்ததுன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. லிக்கர் ஸ்கேம் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் திமுக அரசாங்கம் நடந்திருக்கு.
அதாவது எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களை நசுக்குவதற்கு ஒன்றிய அரசு கையாண்டு வருகிற நடவடிக்கைகள் இது ஒன்று. நிச்சயமாக இந்த ஸ்கேனில் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் மாட்டார்.
தமிழ்நாட்டை வந்து டெல்லியில அடகு வச்சது திமுக தான். அதிமுக பத்தி பேசுறதுக்கு திமுக தகுதியா இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
ஒரு கட்சியை பாரதிய ஜனதாவிடம் அடகு வைத்துவிட்டு ஒரு நாலரை ஆண்டு காலம் ஆட்சி நடத்தியவர் எடப்பாடி பழனிசாமி. நாங்கள் எந்த வகையிலும் டெல்லிக்கு அடங்கி போவதும் இல்லை, அடமானம் வைப்பதும் கிடையாது. இந்தியாவிலேயே டெல்லிக்கு எதிராக முதல் குரல் எழுப்புகின்றவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்தான். எனவே டெல்லியிலே நாங்கள் எங்களை அடமானம் வைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. சொந்த புத்தி உண்டு, சொந்த காலில் நிற்கின்ற சக்தி உண்டு, சொந்த மண்ணை காப்பாற்றுகின்ற எங்களுக்கு திறமையும் உண்டு.
நேருக்கு நேர் என்னுடன் விவாதிக்க தயாரான்னு இபிஎஸ் சொல்லியிருக்காரு.
தமிழ்நாடு முதலமைச்சரை நேரடியா விவாதத்துக்கு அழைச்சிருக்காருங்க.
இபிஎஸ் நேருக்கு நேர் விவாதிக்க தயாரா
4 ஆண்டு காலத்துல என்னென்ன செஞ்சோம்னு சொல்லிட்டு.
விசாரிக்கிறார்.
நாங்கள் 4 ஆண்டு காலத்தில் என்ன செய்திருக்கிறோம் என்பதை பட்டியல் போட்டு சொல்லுகிறோம். அவரும் சொல்லட்டும். நாங்கள் சொல்லியிருக்கிறது எதுவும் பொய்யா இல்லையா என்பதை அவர் சொல்லட்டும். அதுக்கப்புறம் விவாத மேடையை வைத்துக் கொள்வோம். நாங்கள் விவாதத்துக்கு தயார் என்று எத்தனையோ முறை சொல்லி இருக்கின்றோம். இபிஎஸ் அழைத்தார் என்று சொன்னால் நானே விவாத மேடைகளை சென்று அவருக்கு பதில் கொடுக்க தயாராக இருக்கிறேன். இந்த அரசு செய்திருக்கிற புரட்சிகரமான திட்டங்களை பட்டியல் போட்டு விளக்கவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். அவர்கள் தோல்வியடைந்த திட்டங்கள் என்னென்ன தந்திருக்கிறார்கள் என்பதையும் வெளிப்படையாக சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம்.
நிர்மலா சீதாராமன் வந்து தமிழ் ரெண்டு பேருமே அசம்பிளி அதுல பார்லிமெண்ட் வந்து ஜெயலலிதா பிரசிடண்ட் குறிப்பிட்டு மானபங்கம் அந்த இதுல இப்போ வந்து என்ன தகுதி இருக்கு திமுக பத்தி
அதாவது கடந்த அதாவது 89 79ன்னு தேடி பிடிச்சி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது பழி சுமத்துவதற்கு நிர்மலா சீதாராமன் எல்லாம் 1000 பேர் வந்தாங்கன்னா கூட மக்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பெண்களுக்கு பாதுகான இயக்கம் என்பதை உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இதெல்லாம் இன்றைக்கு பழைய குப்பையை கிளறி பார்க்கிறார்கள். கிளறி பார்த்தால் அவர்கள் குப்பை தான் கிடைக்குமே தவிர வேறு ஒன்றும் கிடைக்காது.
நாளைக்கு தமிழக பட்ஜெட் வருதுண்ணே.
தமிழகத்துல
நாளைக்கு
மதுபான ஊழல் நம்ம வந்து டெல்லி சத்தீஸ்கர் பத்தி புதுக்கோட்டையில வந்து தமிழ்நாட்டிலேயே வந்து மதுபான ஊழல் வந்து நடவடிக்கை இருக்கு அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு.
நான் அதுதான் ஆரம்பத்திலே சொன்னேன், திராவிட முன்னேற்ற கழகம் சிக்காது. அவர்கள் டெல்லியைப் போலவோ மற்ற மாநிலங்களைப் போலவோ எங்கள் மீதும் அபாண்டமாக பலி சுமத்தி இந்த ஆட்சிக்கு ஏதாவது தொந்தரவு கொடுக்க முடியுமா என்கின்ற நடவடிக்கைகள் எடுத்தார்களே ஆனால் அதை தைரியத்தோடு துணிச்சலோடு சந்திக்கின்ற ஆற்றலும் சக்தியும் எங்களுக்கு உண்டு. அதில் நாங்கள் சிக்க மாட்டோம்.
தமிழகத்தில் பாலியல் சம்பவங்களை மறைக்கவே வந்து திமுகவும் பாஜகவும் மும்முனை கொள்கையை கையெழுத்திருக்காங்கன்னு சொல்லி ஜெயக்குமார் சொல்றாரு.
சார், பாலியல் கொள்கை இந்த ஜெயக்குமாருக்கு வந்து தெரியும். அவர் வீட்டுக்கு வேலை கேட்டு வந்த பொண்ணு என்ன பண்ணாரு, அது நாடறிஞ்ச விஷயம். அந்த மாதிரியான கூத்துக்கள்லாம் இன்றைக்கு கிடையாது. ஆனால் இன்றைக்கு மக்களுக்கு துணிச்சல் இருக்கு. அன்னைக்கு அந்த பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கல, துணிச்சல் இல்லை. அன்றைக்கு அந்த பெண் போய் புகார் கொடுத்தால் கேட்பதற்கு நாதி இல்லை. ஆனால் இன்றைக்கு எங்கள் ஆட்சியிலே ஒரு பெண் போய் புகார் கொடுத்தால் கேட்பதற்கு நாதி இருக்கிறது. எனவே அதைத்தான் நீங்கள் பார்க்க வேண்டும். பாலியல் தொல்லைகள் அன்றைக்கு நிறைய இருந்தன. ஆனால் அவர்கள் அச்சப்பட்டார்கள், கஷ்டப்பட்டார்கள். போய் சொன்னால் என்ன நடக்குமோ, என்ன ஆபத்து வருமோ என்று சொன்னார்கள். அதை நான் பல முறை விளக்கி இருக்கிறேன். எனவே எங்கள் ஆட்சியில் தைரியம் கொடுத்திருக்கிறோம். எனவே பாலியல் பற்றிய புகார்களை பெண்கள் தைரியமாக சொல்லுகிறார்கள். இந்த பேருந்துலேயே வச்சிருக்கோம், யாராச்சும் கையை பிடிச்சா உடனே பட்டன் நமக்கு காவல் நிலையத்துக்கு உடனே தகவல் போகும்னு சொல்லி அந்த அளவுக்கு துணிச்சல் உள்ள அரசு எங்களுடைய அரசு என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழக பட்ஜெட் வருது.
எத்தனை வழக்குகள் வருகிறது என்பது குற்றமல்ல, பெண்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள் என்பதுதான் முக்கியம். பாதுகாப்பிலே எங்களை மிஞ்சுவதற்கு யாரும் கிடையாது.
நாளைக்கு தமிழக பட்ஜெட் வருது, முக்கிய அறிவிப்பு எதிர்பார்க்கலாமா?
அதை நீங்கள் நாளைக்கு தான் பட்ஜெட் வருது, அதில் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள்.
நார்த்தாமலை கோயிலும் திருவப்பூர் கோயிலும்.
விரைவில் அதாவது அந்த துறை சார்ந்த அறிவிப்புகள் வரும்.